ரொம்ப என்ன பேசுறது அப்படிங்கிறத விட எப்படி பேசணும் அப்படிங்கிறதான ஒரு செய்தி. ஒரு இருபத்தஞ்சு நாள் நம்ம லைஃப்பில் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நாள் இருபத்தஞ்சு நாள். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸில் நம்ம எப்படி கவனமாக இருக்கிறோமோ அது நம்ம லைஃப்பில் அந்த இயரையே சந்தோஷப்படுத்தும். எல்லாருமே நம்ம பண்ணுற எல்லாருமே நம்ம செய்கிறது என்னென்னா, அவசரத்தில் எடுக்கிற சில முடிவுகள் வேண்டான்னு, அதாவது சொல்லியிருப்பாங்க இந்த இடம் ஆபத்தானது அப்படின்னு. அந்த ஆபத்தான இடத்த போய் பார்க்கறதுக்கு தான் நம்ம போவோம். இப்போ கூட ஒரு மலையாள படம் பார்த்தோம், தமிழ் டப்பிங்கு. ஆபத்துன்னு தெரிஞ்சிருக்கும், அந்த படத்தோடைய கதையே அதுதானே இல்லையா? அந்த பிள்ளைகள்லாம் போயிட்டு இப்போ படம் பேர் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அவங்க அந்த ஆபத்தை உணராமல் அதுக்குள்ளே போவாங்க. அதனால பிறகு ஆனால் அந்த நட்புடைய ஆழத்தை அழகாக அந்த டைரக்டர் காட்டியிருப்பார். அதெல்லாம் வேற விஷயம். இருந்தாலும் ஆபத்து என்பது வரும்போது நம்ம எச்சரிக்கையாக தான் இருக்கணும். என்றைக்குமே ஆபத்துன்னு சொன்னாலே எல்லாருக்குமே கோபம் வரும். என்னை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசிக்காரர்கள் ஒரு இருபத்தஞ்சு நாள் ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு சூரியன் வந்து உச்சம் பெற்றிருக்கிறவர் உங்க ராசியில. நீங்க வந்து உங்களுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வரும். எப்படி வரும்? பொசுக்கு பொசுக்குன்னு கோபம் வரும். உங்களுக்கு சாதகமா பேசலைன்னா அது ஏஞ்சே போயிடுவீங்க. அது மாதிரி அதை பத்தியெல்லாம் கவலையும் பட மாட்டீங்க. உங்களுக்கு சாதகமா இருக்கணும், அப்படி இல்லைன்னா சாதகப்படுத்துவீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் மே மாசம் நாலாம் தேதியிலிருந்து சரியா பார்த்தீங்கன்னா மே மாசம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, மே மாதம் நாலாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை. ஸோ மே மாசத்தை ஃபுல்லா வச்சுப்போம். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் மிக மிக கவனமாக இருக்கணும். சூரியனுடைய ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய காலம். முதல்ல உடல் நிலைகளில் நாம் கவனம் தேவை. நிறைய நீர் ஆகாரம் சாப்பிடணும், தண்ணி நிறைய குடிங்க. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் நலனுக்காகவும் உங்க வாழ்க்கையில நெக்ஸ்ட் ஸ்டெப்பை நீங்க ஈஸியா ஃபாலோ பண்ணணுங்கிறதுக்காக, அடையணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இது சும்மா வீடியோ, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் நேராக வந்து என்னால் பார்த்து பேச முடியாது. அதனால தான் நான் இந்த யூடியூப் மூலமா பார்க்குறேன். உங்க வீடுகளில் யூடியூப்ல அவசியம் விஷ்ணு சகஸ்ரநாமம் மேஷராசிக்காரர்கள் இந்த இருபத்தி எட்டு ஐந்து நாட்கள் மே மாசம் இருபத்தெட்டாம் தேதி வரைக்கும் ஓட விடணும். காலையில விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓடணும், சாயந்தரம் விஷ்ணு சகஸ்ரநாமம் ஓடணும். மகாவிஷ்ணு பார்க்கடல்ல இருக்கார், பள்ளி கொண்டிருப்பார் இல்லையா? அந்த பரந்தாமனுக்கு நம்மளுடைய உடல் சூட்டு தணிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு.
பரந்தாமனுக்கு. அதனாலதான் மகாவிஷ்ணுடைய அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்க வீட்டுல ஓடணும். கண்டிப்பா இந்த இருபத்தஞ்சு நாள் கவனமாக இருக்கணும். முதல் விஷயம், இந்த இருபத்தஞ்சு நாள் எதுல கவனமா இருக்கணும் மேஷராசிக்காரர்கள்னா, இரும்பு விஷயத்தில் கவனமா இருக்கணும். சில பேருக்கு தலையில டம்முன்னு அடிச்சுப்பாங்க, குனிஞ்சு போனோம் குனிஞ்சு போகணும். வண்டி வாகனங்கள், அதாவது ஒரு டூ வீலர் வச்சிருக்கிறோம், சைக்கிள் வச்சிருக்கிறோம், அதை கவனமா ஹேண்டில் பண்ணணும். நான் ரொம்ப ஆபத்தான விஷயத்த சொல்லலை, நல்லா கவனிங்க, ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் ரொம்ப புரிஞ்சுக்கணும். இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் மிக மிக கவனம். ஏன்னா எரிச்சல் ஏற்படும், கோபம் ஏற்படும். அப்ப நம்மளுடைய கட்டுப்பாட்டை நம்ம இழந்துருவோம். கட்டுப்பாட்டை இழந்துட்டோம் அப்படின்னா என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஜனப்பொழுது எல்லாம் முடிஞ்சிடும். ஒரு செகண்ட்னு சொல்லுவாங்க லைஃப். அதனால வார்த்தைகளை விட்டுட்டாலும் நல்ல மனுஷன், நல்லா பேசுறோம், திடீர்னு வந்து ஏய் அப்படின்னு சொல்லிட்டோம்னா பழக்கம் போயிடுமே, அன்பு போயிடுமே. நம்மளே ஏற்கனவே சில விஷயம் நடக்கலைன்னு ஒரு மன க கஷ்டத்துல இருப்போம். அப்பதான் ஒருத்தன் வந்து ஆடுவான் ஜிங்கு ஜிங்குன்னு, ஆடுற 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 ஆடுறா அப்படின்னு நினைச்சுக்கணும், அவ்வளவுதான். அவன்கிட்ட எதிர்த்து பேசிட்டு இருந்தோம்னா நம்ம தரம் குறைஞ்சிரும். இந்த இருபத்தஞ்சு நாள் ரொம்ப கவனமா இருக்கணும். முதல் உடல் ஆரோக்கியம், அதுக்குதான் நான் சொல்லிட்டேன். இளநீ சாப்பிடுங்க, நீராகாரம் சாப்பிடுங்க, நீர் நிறைய எடுத்துக்கணும். மேக்சிமம் காலையில பத்துல இருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் வெளியில அலையிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. வேலை பார்க்கறது நல்லது, வீட்லயே இருக்கிறது நல்லது. இல்லை வெளியே வேலைக்கு போனாலும் சும்மா அலைய வேண்டாம். என்ன பண்றோம் சுத்தமா சேர்த்துக்காதீங்க. இதை மட்டும் ஒரு நீங்க அவசியம் கொண்டு வந்தீங்கன்னா, அதுவும் இரும்பு விஷயத்துல கவனமா இருந்தா, நான் அதாவது ஏசி சார், நான் சும்மா சார், நான் போய் அதை தொடச்சிருவேன் சார், பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு ஆளை கூப்பிட்டு செய்யுங்க, தப்பு இல்லை. அது மேஷராசிக்காரர்கள் செய்யாதீங்க, வேற யாராவது திறந்தா கூட சொல்லிட்டு செய்ய சொல்லுங்க. ஏன்னா சிம்பிள் நினைச்சிட்டு இறங்குவோம், அது நமக்கு பெரிய ஆபத்து, வேண்டாம். டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் எச்சரிக்கையாக இருக்கணும். அப்படி இருந்தா உங்களை யாராலையும் வெல்ல முடியாது. புரியுதுங்களா? சொல்லுவாங்க, எப்பேற்பட்ட இடைஞ்சலை கொடுக்கக்கூடியவனும் வந்தாலும் உங்களை பார்த்துட்டு பயந்து போயிடுவான். என்னைக்கு நாம பயமுறுத்துனவங்களாவே இருக்கணுங்க, பயந்தவங்களா ஆயிடக்கூடாது. இதுதான் முக்கியம். மேஷராசிக்காரர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்க வீட்டுல ஒளி ஒலிக்க விடுங்க, யூடியூப்ல போட்டு ஒலிக்க விடுங்க. வீட்டுல அது மாதிரி இந்த பறவைகள், பறவைகளுக்கு அந்த பூனை, பைரவர் நாயின்னு சொல்லுவோம், இவாளுக்கெல்லாம் தண்ணி வைங்க. மாடி வீடாக இருந்தால் மாடியில் நிறைய தண்ணி வைங்க. இந்த இருபத்தஞ்சு நாள் இவங்களை எல்லாம் சந்தோஷப்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப அந்த தர்பூசணி நீங்கள் ஒன்று வாங்கினீங்கன்னா பசுமாடு எங்கே இருக்கோ அந்த பசுமாட்டுக்கு ஒரு தர்பூசணி வாங்கி கொடுங்க. உண்மையிலேயே பெரும் புண்ணியம் கிடைக்கும். மேக்சிமம் வெயிலின் தாக்கத்தில் அதிலிருந்து விடுபட்டே ஆகணும். வெயில் அலையாதீங்க, உடம்பை பார்த்துக்குங்க. ஸ்கின் ரேஷிஷ் ப்ராப்ளம் ஏற்படும், அதெல்லாம் தொடரக்கூடாது. அதுக்கு தான் இப்போ எல்லாம் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். அதனால இது ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். ஸ்கின் ரேஷிஸ் ப்ராப்ளம், அதனால வேர்வை படாமல் பார்த்துக்கணும். வேர்வை பட்டதும் தொடச்சிக்கணும் சார். வேர்வை இருந்தால் தான் உழைப்பு, அது இல்லைன்னா என்ன பண்ணுறது? அதனால அந்த வேர்வை வரும்போது கையில் துடைக்கிறது ஒரு டவல் வச்சுக்கணும். அது ரெட் கலர்ல யூஸ் பண்ணுங்க, பிங்க் கலர்ல டவல் யூஸ் பண்ணுங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். பாசிட்டிவ் தாட் கிடைக்கும். பிங்க் கலர் என்றைக்குமே ரோஸ் மில்க்குக்கு எல்லாரும் அடிமை தெரியுமா? சாதாரணமாக ஒரு சர்பத்து குடிப்பாங்களா, ரோஸ் மில்க்னா அது ரொம்ப ஒரு ஆனந்தமாக இருக்கும். ரோஸ் கலர்னாலே ஒரு ஆனந்தம் தானே. அதனால இந்த பிங்க் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. mesha raasi நிச்சயமாக இந்த இருபத்தஞ்சு நாள் நான் சொல்ற மாதிரி எச்சரிக்கையோடு இருந்தால் இந்த ஆண்டு உங்க வாழ்க்கையில எல்லாமே சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியம் தாங்க ரொம்ப முக்கியம். ஒரு நண்பனா ஒரு அக்கறையோடு உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா spotify பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.